panithuligal நவம்பர் 18, 2024. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை. அக்கிரமம் பெருகும். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். மத்தேயு 24:12. அமெரிக்காவில் மிகவும் ஆபத்தான நகரங்கள் யாவை? குறைந்தபட்சம் 2 லட்சம் மக்கள் வசிக்கிற நகரங்களை மட்டும் பார்த்தா வன்முறை குற்றங்களுக்கு பெயர் போனவை Detroit, Saint Louis, Memphis, Baltimore, Kansas City, Cleveland, Milwaukee, Oakland, Stockton ஆகும். வன்முறை குற்றங்களை 4 வகையாக பிரிக்கிறாங்க. படுகொலை, வலுக்கட்டாய பலாத்காரம், கொள்ளை, கடுமையான தாக்குதல். 2016 அமெரிக்காவில் நடந்த படுகொலைகளில் கலிபோர்னியாவில் அதிகம் நடைபெற்றுள்ளன. 1930 கொலைகள். அந்த வருடத்தில் நாடு முழுவதும் 17,250 கொலைகள் நடந்துள்ளன. தேவனுடைய கட்டளைகளை புறக்கணிக்கும் போது வன்முறை குற்றங்களும் அதிகரிக்கின்றன. தேவனுடைய பிரமாணத்தை புறக்கணிப்பது மனசாட்சியை கொன்றுவிடும். தேவனுடைய பிரமாணத்தை பின்பற்ற மற்றவர்கள் மீதுள்ள அன்பு தான் அடிப்படை. அதற்கு எதிரானது தான் வன்முறை குற்றம். அன்பானது பிறருக்கு பொல்லாங்கு செய்யாது. ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது என்று ரோமர் 13:10 கூறுகிறது. கடைசி நாட்கள்ல கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாகவும் தாய் தகப்பன்மார்க்கு கீழ்ப்படியாதவர்களும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாயும் இருப்பார்கள் என்று பவுல் 2 தீமோத்தேயு 3 வசனங்கள் 1 முதல் 5 முன்னறிவித்தார். டெக்சனின் கிராமப்புறத்துல உள்ள ஒரு சிறிய ஆலயத்துல 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். 2017 அக்டோபரில் லாஸ் வேகாஸில் உள்ள ஒரு சொகுசு விடுதியிலிருந்து ஒருவர் சுட்டதில் 58 பேர் கொல்லப்பட்டார்கள். 2017 அக்டோபரில் லாஸ் வேகாஸில் உள்ள ஒரு சொகுசு விடுதியில் இருந்த ஒருவர் சுட்டதில் 58 பேர் கொல்லப்பட்டாங்க. 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தாங்க. 2 கொரிந்தியர் 13:5 படி நம்ம சோதித்து பார்க்க இந்த அடையாளங்கள் உதவ வேண்டும். இன்றைய செயலில் காட்டுங்கள். உங்களுடைய சமுதாயத்துல கடந்த சில ஆண்டுகள்ல அக்கிரமம் அதிகரித்திருப்பதை கவனித்திருக்கீங்களா? அதற்காக நீங்க ஜெபித்திருக்கிறீங்களா? நிச்சயமா கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற நாம் நம் தெருவில் வாழும் ஒருவருக்காகவும் நம்முடைய மாவட்டத்தில் வாழும் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிப்பது நம்முடைய கடமையாக இருக்கும். இன்றையிலிருந்து இந்த ஜெபத்தை ஏறெடுத்து பாருங்கள். இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு 24 வசனங்கள் 21, 22, லூக்கா 21 வசனம் 25, 1 தீமோத்தேயு 4 வசனம் 1 2 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.